அப்புறம் பொறுமை இல்லை நம்முடைய பிள்ளைகளுக்கு, பெரியோர்களை மதிக்க தெரியல, உயரிய குறிக்கோள் அது பிள்ளைகளுக்கு இல்லை, கவன சிதறல், அவங்களுடைய கவனம் அங்கேயும் இங்கேயுமா மாறிக்கிட்டே போகுது. அப்புறம் ஜங்க் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற வெறி, சரியான நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற பிடிவாதம், இதெல்லாம் மாத்துறதுக்காக ஒரு பயிற்சி வகுப்பு எங்க நடத்துறோம்? கோயம்புத்தூர்ல நடத்துறோம். என்னைக்கு நடத்துறோம்? செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு காலையிலேருந்து தொடங்கி மாலை வரையில வகுப்பு நடக்கும். அந்த வகுப்புல பெற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். அவங்களுக்கு மதிய உணவு அங்க கொடுக்குறோம், ரெண்டு வேளை தேநீர் கொடுக்குறோம். அவங்களுக்கு நாம வந்து அந்த பயிற்சியில கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம். அதுக்கு டிக்கெட்னு ஒண்ணு வாங்கணும். அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு இப்ப ரொம்ப எளிமையா ஒரு ஒரு ஆப் அதுல இருக்கு, ticket nine அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க சரியா பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட நேரடியாக நீங்க டிக்கெட்டை பதிவு பண்ணிக்க முடியும்.